ஏய் ஏய் போட்டோ எடுக்கணும், நம்ம பக்கத்துல உட்காந்துக்கிச்சு பாரு.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசிக் காட்டியவனே, தமிழனின் தனித்தேவா, இளமையே எழிலே abivbi channel உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான vlog பார்க்க போறோம். என்ன vlogனா, நம்ம திருச்செந்தூர் போக போறோம். ஸோ திருச்செந்தூர் போறதுக்கு முன்னாடி ஒன் டே மதுரையில ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த vlog தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே வரப்போகுது. திருச்செந்தூர் vlog next வீடியோல வந்து கண்டினியூ ஆகும். ஸோ மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. ஸோ நாங்க குமார் மெஸ் போயிருந்தோம் நைட் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக. அங்க வந்து இந்த மதுரையில ஃபேமஸான கறி தோசை அதெல்லாம் வந்து கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ பிரியாணியுமே சூப்பரா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அங்க பிரியாணியும் கறி தோசையும் ஆர்டர் பண்ணி அங்க நாங்க சாப்பிட்டோம். நைட்ல எங்க டிராவல் இருந்ததுனால, குழந்தைங்க இருந்ததுனால நாங்க அதுக்கு மேல வந்து வண்டி ஓட்டிட்டு போல. நாங்க அங்கேயே வந்து ஒரு ஹோட்டல்ல வந்து ஸ்டே பண்ணிட்டு காலையில கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் வந்து புக் பண்ணிட்டோம்.
One two three.
குழந்தைங்களோட போற ஒரு என்ஜாய்மெண்ட் ஒரு வெக்கேஷன் ட்ரிப்பா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ திருச்செந்தூர் போனதுக்கு அப்புறம் நாங்கள் ஸ்ட்ரைட்டா குற்றாலம் போயிருக்கோம். அந்த விலாகும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்ல வரும். ஸோ மறக்காம எல்லா வீடியோஸும் பாருங்க. நாங்க வந்து காலையில கிளம்பி பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போய் ஃபுட் ஆர்டர் பண்ணி நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்க வந்து ரொம்ப லேட்டா வந்து கிளம்பி வந்ததுனால அங்க மேக்சிமம் ஃபுட் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இருக்கிற ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஸோ மதுரையில எங்கடா சுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஸோ அப்பதான் வந்து திருமலை நாயக்கர் மஹால்னு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அங்க போலாம் அப்படின்னு அங்க வண்டியை ஸ்ட்ரைட்டா விட்டாச்சு.
திருமலை நாயக்கர் மஹால் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் வந்து பாட புத்தகத்துல வந்து படிச்சிருக்கேன். பட் ஆனால் நான் வந்து லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இதை பார்க்குறேன். ஸோ வந்து அது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பெரிய ஒரு அரண்மனை, சுற்றிலும் வந்து ஏகப்பட்ட பில்லர்ஸ். அந்த பில்லர்ஸ் எல்லாமே வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. ஸோ நல்லா பயங்கரமாக ஜில்லு ஜில்லுன்னு காற்று வந்துச்சு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அங்கே நடுவில் சென்டரில் வந்து ஒரு சிம்மாசனம் மாதிரி ஒரு மன்னர் உட்கார்ற இடம் போல. ஸோ அது மாதிரி இருந்துச்சு.
இந்த மூவிலெல்லாம் வந்து சபை கூடட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மன்னர்கள், அதாவது அவங்க உட்காந்து ஆலோசனை பண்ணுவாங்க, இல்லை நிகழ்ச்சிகள் பார்ப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸாக தான் இருந்துச்சு. நாங்கள் போன டைம் வந்து அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்ததுனால ஸோ நிறையா வந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் நினைக்கிறேன் இந்த திருமலை நாயக்கர் மஹால் வந்து இருவர் அப்படிங்கிற மூவில வரும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, கரெக்ட்னா சொல்லுங்க. ஆக்சுவலாக திருமலை நாயக்கர் மஹால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு மதுரையில் யாராவது இருக்கிறவங்களுக்கு தெரியும்ல. ஸோ உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. எனக்கு அவ்வளோவா வந்து தெரியலை, நான் ஜஸ்ட் ஒரு கெஸ் தான் பண்ணேன். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வந்து மதுரையில் வந்து இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ திருச்செந்தூர் போகிறதுக்கு முன்னாடி இந்த முருகன் கோயிலுக்கும் நாங்கள் போனதில்லை. ஸோ அந்த முருகன் கோயிலுக்கு வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
மெதுவா போங்க.
இது என்ன முருகன் கோயில்னு உங்களை யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது பயங்கர சூப்பரா இருந்துச்சு. சுத்திலும் வெறும் காட்டுக்குள்ள நம்ம போற மாதிரி இருந்துச்சு.
குரங்கு பாரு. குட்டி புள்ள, நீ புள்ளனா நான் பெரிய குரங்கு, நீ சின்ன குரங்கு.
எவ்வளோ பெரிய ஆலமரம்.
எவ்வளோ பெரிய
ஏய் ஏய் போட்டோ எடுக்கிறோன்னு பக்கத்துல உட்காந்துக்கிச்சு பாரு. இல்ல பாத்தீங்களா? அது எடுங்க. பாக்குது. லைட் லைட்டா இறக்குங்க, ரொம்ப இறக்கிறாங்க. இது சண்டை போடும் போல இந்த குரங்கு. விக்கெட். ம்.
ஃபைனலாக நம்ம முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம வர வேண்டிய முருகன் கோயில். ஸோ பார்க்கவே வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கே போன உடனே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்துச்சு.
பட் தம்பியை தான் கொஞ்சம் சமாளிக்க முடியல. அவங்க ரொம்ப பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க. அவங்க வந்து அவங்க ஒரு இடத்துல நிக்கல, அங்க இங்க அங்கன்னு இப்படி ஓடிக்கிட்டே இருந்தாங்க. நாங்க போன நேரம் வந்து ரொம்ப பயங்கர கூட்டம் இல்லை, பட் ஓரளவுக்கு வந்து கூட்டம் இருந்துச்சு. நாங்க ஓரளவுக்கு கியூல நின்று சாமியை பார்த்துட்டோம். ஸோ சாமியை பார்த்துட்டு வந்து அந்த சந்நிதியை ஒரு தடவை சுத்தி வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா நாங்க உட்காந்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் போய் வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த பிரசாதத்தையும் அங்கேயே கொஞ்சம் ஆளுக்கு பாதி பாதி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்க வந்து உட்காந்துட்டு அப்புறம் அங்கிருந்து நாங்க கிளம்பி வந்தாச்சு. ரொம்பவே வந்து சூப்பரான இடம். மதுரைக்கு யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் என்ன கோயில் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மதுரையில இருக்கிறவங்க. அப்புறம் நாங்க அங்க இருந்து கிளம்பிட்டோம். ஸோ போற வழியில வந்து நாங்க சாப்பிட்டுட்டு போலாம் அப்படின்ட்டு ஒரு ஹோட்டல் தேடிட்டு இருந்தோம்.
புட்ரி புட்ரி ஏற விடாத.
பின்னாடி வந்து பாப்பாவும் தம்பியும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அமைதியா வந்து பின்னாடி வந்து என்ன இருக்கு அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் அவங்கள வந்து நோட் பண்ணிட்டே இருந்தேன், கரெக்டா வராங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்க வந்துட்டு இருக்கிறப்பே வந்து அங்க அஞ்சப்பர் ஹோட்டல் வந்துச்சு. ஸோ அஞ்சப்பர் ஹோட்டலுக்கு போய் மதியான சாப்பாடை வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஆக்சுவலாக வந்து நான் வந்து ரைஸ் வாங்கிக்கிட்டேன், அவரும் பாப்பாவும் வந்து நான்வெஜ் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நான்வெஜ் மீன்ஸ் அவங்க வந்து பிரியாணி சாப்பிட்டாங்க. எனக்கு வந்து அவ்வளோவா வந்து ஸ்பைசி ஒத்துக்காது. ஸோ அதனால வந்து நான் அவ்வளோவா வந்து பிரியாணி சாப்பிடல. ஸோ பாப்பாவும் அவரும் தான் பிரியாணி சாப்பிட்டாங்க. நானும் தம்பியும் வந்து ரைஸ் வாங்கி ரைஸ் சாப்பிட்டு அந்த சாப்பாடை முடிச்சுட்டு நாங்கள் வந்து அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு நாங்கள் உட்காந்துருந்தோம். என்ன பண்ணுறது, எங்களுக்கு தான் ஸ்பைசி ஒத்துக்கலையே, ஸோ அதனால வேற வழி இல்லை. அவங்க சாப்பிட்றத உட்காந்து அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து நாங்கள் வந்து அந்த கூட்டு பொரியல் அதெல்லாம் வந்து ரொம்ப அவ்வளோவா ஸ்பைசியாக இல்லை, கொஞ்சம் ஸ்பைசி கம்மியாக இருந்துச்சு. ஸோ வத்த குழம்பு ஊற்றி நல்லா வந்து ஒரு சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
நாங்கள் இந்த ரெண்டு பிளேஸ் மதுரையில் சுற்றி பார்த்தோம். உங்களுக்கு மதுரையில் இன்னும் சுற்றி பார்க்குற இடம் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம திருச்செந்தூரில் என்னென்ன பண்ணோம், என்னென்ன செஞ்சோம், சாமி பார்த்துட்டு வந்தது எல்லாமே ஒரு விலாகாக நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர.
மோதிர கையில குத்தவா?
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்து.
போடா.